உங்களால் எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்தா மட்டும் தான் நாங்கள் ஏர்போர்ட் கிளம்ப முடியும்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று நைட்டு சடனாக வந்த ஆர்டர் தான் நாங்கள் காலையில் இயர்லியாகவே பண்ணிட்டோம். ஏன்னா ஆன்லைன் ஆர்டருக்கு நம்ம பண்ணுறதுனால அதே மாதிரி இவங்களுக்கும் சேர்த்தே நான் செஞ்சுட்டேன். ஆனால் என்ன ஒன்றுனா வந்து நம்ம பாண்டிச்சேரியாக இருக்கிறதுனால ஒரே நாளில் வந்து கொடுத்துடலாம். ஆன்லைனுக்கு ஒரே நாளில் நம்மளால் கொடுக்க முடியாது, முன்ன பின்ன ஆகுங்க. இப்போ இவங்க வந்து 30 கப் தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு 5 கப் எக்ஸ்ட்ராவே வந்து பண்ணிட்டோம். பீட்டர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால அதையும் சேர்த்தே வந்து பண்ணியாச்சு. அந்தந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே வந்து கொடுத்துருப்போம். கொடுக்காதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வந்து சென்ட் பண்ணலாம். 30 கப் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் 35ஆக வந்து நான் சென்ட் பண்ணிட்டேன். இப்போ வீடியோவில் காட்டுறதுனால மட்டும் தான் அது கூட நான் சொல்கிறேன். நிறைய பேர் கொடுத்துருக்கோம், நான் வீடியோவில் அதிகமாக காட்டியிருக்க மாட்டேன். இப்போ எல்லா கப்லேயும் வந்து ஒரு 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 கப்பில் வந்து ஒரு மினிமம் ஒரு 6லேருந்து 7 சாக்லேட் இருக்கும். நட்ஸ் வந்து உள்ளேயே இருக்கும், மேலேயும் வந்து இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வெறும் ப்ரௌனியாக சாப்பிட்றதோட இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க வந்து ஃபுல்லாக பேக் பண்ணி கொடுக்காதீங்க, சிங்கிள் சிங்கிளாக பேக் பண்ணி கொடுத்துருங்க. நாங்கள் பாக்ஸில் வச்சு ஃபுல்லாக வந்து பேக் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் ஃபுல்லாக கவர்லேயே நான் பேக் பண்ணிவிட்டேன். பாக்ஸில் எதையும் வைக்கவே இல்லை. ஒரு 15 மினிட்ஸ் தான் அவங்க பாண்டிச்சேரியில் கொடுக்கறதுக்கு.